இந்த மயிலும் திருந்த மாட்டாங்க, இந்த மயிலோட குடும்பமும் திருந்தவே திருந்தாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அன்பு உறவுகளே, பண்ணுற தப்பை எல்லாமும் பண்ணிட்டு இங்கே தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாபம் கூட விடுறாங்க. எப்படா எதிர்த்த வீட்டில் பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்த இந்த சக்திவேலுக்கு பார்த்தீங்கன்னா தர்ம அடி தான் விழுந்தது. உண்மையாகவே நம்ம பாண்டியன் சக்திவேலை அடித்ததில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக தான் போச்சு. வீட்டுக்கு வந்துட்டு சக்திவேல் செம்ம கோவத்தோடு இருக்கிறாரு. அந்த பாண்டியனை நான் சும்மாவே விட மாட்டேன், எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மேலேயே கையை வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. ஓ மேலே தான் தப்பு, எதுக்காக தேவையில்லாமல் என்ன நடந்ததுனே தெரியாமல் போயிட்டு பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் முத்துவேலுமே அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடந்தால் உனக்கு என்னடா, நீ எதுக்காக தேவையில்லாமல் மூக்கம் நுழைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக அவன் என் மேலே கை வைப்பானா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து சொல்கிறாரு. இவெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து போயிடுறாங்க. குமரவேல் வராங்க. குமரவேல் இருந்துக்கிட்டு சக்திவேல் கிட்ட வந்து, அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், சரியான நேரம் வரட்டும், அப்போது அந்த பாண்டியன் அவங்க பசங்களை வந்து நம்ம வச்சு செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோமதி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நினச்சி, அதை விட மயிலோட குடும்பம் வந்து சாபம்லாம் விட்டுட்டு போனாங்க. அதெல்லாம் யோசிச்சு கோமதி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி மீனா கோமதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை சாப்பிடுங்க அத்தை, இன்னும் நடந்ததையே நினச்சி இப்படி கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறீங்களே, நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி மாமா வந்து நிம்மதியாக இருப்பார், அவருக்கும் ரொம்பவே கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த மயிலை எப்படிலாம் நான் நினச்சி வச்சுருந்தேன், ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்பவே தங்கமான பொண்ணு, வாய் கூசாமல் எல்லா பொய்யும் சொல்லிட்டு தப்பு எல்லாம் அவங்க மேலே, ஆனால் நம்ம குடும்பத்துக்கு சாபம் விட்டுட்டு போகிறாங்க பார்த்தியா, என்ன ஜென்மங்கள் அதுகெல்லாம். இன்னும் அந்த மயில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் மறைச்சாலும் யாருக்கு தெரியும், கொஞ்சம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது, அவளாக ஒரு பொண்ணே இல்லை, அது குடும்பம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து வயிற்றுச்சல்ல பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ராஜி மீனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா இன்னுமே இந்த நகை விஷயம் வந்து வெளியே வரலை. இப்போ வரைக்குமே ராஜி மீனா இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் இருக்குது ரொம்பவே தவறு தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. ரூமில் நம்ம ராஜி கதிர்கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏங்க என் மேலே உங்களுக்கு எதுவும் கோபமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் ராஜி இப்படி கேட்குற என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை நகை விஷயம் பற்றி எங்களுக்கு முன்னாடியே தெரியும், நாங்கள் அக்காவை பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வாழ்க்கை வாழ்க்கைக்கு பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த உண்மையை நாங்கள் யாருக்குமே சொல்லலை.
இப்போது நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் என் மேலே கோவமாக இருக்கிறீங்களா? கோவம்லாம் இல்லை ராஜி, ஆனால் கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா இந்த விஷயம் வந்து நீங்கள் வீட்டில் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போது இந்த விஷயம் முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சது, வீட்டில் தெரிஞ்சிருந்தா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்கள்ல, அதை யோசிச்சா தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க இப்போவே நான் போயிட்டு சொல்லவா எல்லாருக்கிட்டையும் உண்மையை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை வேணாம், அதுக்குன்னு ஒரு நேரம் வரட்டும், இல்லை தெரியிறப்போ தெரிஞ்சுக்கட்டும். ஆல்ரெடி ரொம்ப பிரச்சனை போயிட்டுருக்குது, ஆல்ரெடி எல்லாருமே வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம அடுத்தடுத்து வந்து எந்த உண்மையுமே வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் இருக்கிறாரு. கோமதி வந்து பாண்டியனுக்கு ஆறுதல் சொல்ல, எங்கே நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு கோமதி கிட்ட வந்து, கோமதி நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்படிங்க சாப்பிட முடியும், படுத்தாலும் தூக்கம் வரமாட்டுது, பசிக்கவும் மாட்டுது, நிம்மதியாக வந்து இருக்கவே முடியலை, முழுக்க முழுக்க சரவணன் நில வாழ்க்கையை நினச்சி தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நிலமையில தான் நானும் இருக்கிறேன் கோமதி, கடைக்குமே வந்து போகிறதுக்கு மனசே இல்லை, என் பிள்ளை வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. எங்க உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் எதுக்கு வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரசி, சரவணன் எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. யாருமே சாப்பிடாதனால இங்கே நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு நம்மளால தான் எல்லாருமே வந்து ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க நம்ம வாழ்க்கையை நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சு இங்கே பாருங்கள், சாப்பிடாமலாம் யாரும் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு அம்மா எல்லாருக்குமே உருண்டை பிடிச்சி கொடுமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சரவணனே வந்து கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து கண்ணை தொடச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒன்றா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து கொஞ்சம் கண் கலங்க ஆரம்பிச்சிறாரு. இதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருந்தேன். கடைசி முடியும் இதை நான் மனசுக்குள்ளேயே வச்சுருந்துருக்கலாம், நானே கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் என்னால் முடியலை, வாழ்கிறதே அப்படியே சாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அரசி இருந்துக்கிட்டு சரவணன் பக்கத்தில் உட்காந்துட்டு, அண்ணே தயவு செஞ்சு நீ இப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணாதனே, பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீ அழுதா எனக்கும் அழுக வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் இனிமேல் அழுக மாட்டேன் அரசி, அவளுக்காக நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும், எல்லா தப்பும் பண்ணிட்டு அவளுக்கும் அவள் குடும்பத்துக்கும் கொஞ்சம் கூட வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை, தப்பே செய்ய தப்பு செய்யாதவன் நம்ம தான் நம்ம தான் இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு இனி இதை பற்றி நம்ம யாருமே பேச வேணாம், நடந்ததை மறந்துடலாம், கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பழனி இருந்துக்கிட்டு விஷயம் தெரிஞ்சதுமே அவருமே ரொம்பவே துடிச்சு போயிடுறாரு. பாட்டிக்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. பாவம்மா சரவணே, மனசுக்குள்ளே இவ்வளோ க கவலை கஷ்டத்தை வச்சுருந்துருக்கிறானே, அதனால தான் அந்த மயிலு பிள்ளை கூட சரவணன் வந்து சரியாக கூட முகம் கொடுத்து பேசுகிறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைய போட்டு திட்டிகிட்டே தான் இருப்பான். அப்போ எனக்கு வந்து புரியலை, சரவணன் மேலே வந்து எனக்கு கோவம் தான் வந்துச்சு, ஏன் தான் அப்படிலாம் நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தான் வந்து இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்னு தெரியுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னடா உன் அக்கா குடும்பத்துக்கு மட்டும் எதுக்காக தான் இப்படி அடுத்தடுத்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருதோ தெரியலை, பாவம்டா சரவணன் முகத்தை பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பம் வந்து சாபம்லாம் விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. த பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போது நம்ம குடும்பத்தையே வந்து இப்படிலாம் சாபம் விட்டு பேசிட்டு போகிறாங்களா, இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து செம கோவமாக தான் இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் மயில் வந்து பாண்டியன் வீட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துருக்குறாங்க. இதை பார்த்த நம்ம ராஜி மீனாக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. கதவை திறந்ததுமே இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு உள்ளக்க நுழைய பார்க்குறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு செமையாக திட்டுறாங்க, உனக்குலாம் அறிவே கிடையாதா, இந்த வீட்டு பக்கமே நீ வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீல்ல, அப்புறம் எதுக்காக இப்படி வந்து பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அம்மாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களுமே வந்துடுறாங்க. இங்கே மயிலை பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. நீ இந்த பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோட அம்மா அம்மா பார்த்தீங்கன்னா கதறாங்க. மயிலோட அப்பாவும் ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. எங்கள் பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு நீங்கள் எல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, உங்களை சும்மாவே விட மாட்டோம், உங்கள் குடும்பமே விளங்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டு கோமதிக்கு பார்த்தீங்கன்னா செம கோவம் தான் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோவத்துக்கே போயிட்டு இங்கே மயிலோட அப்பாவை வெளுத்து வாங்குறாரு. இங்கே பாருங்கள், இனியும் இங்கே வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணீங்கன்னா அவ்வளோதான், உங்களை சும்மாவே விட மாட்டேன், என் சாவுக்கு நீங்கள் எல்லாரும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சு செத்து போயிடுவேன், பரவாயில்லையா, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரவணன் இப்படி பேசுனதை கேட்டு இங்கே பாண்டியன் மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்பவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்டா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைப்பா இனியும் என்னால் இவ கூட வாழவே முடியாது, இவ எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவளை நான் டிவோர்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மயில் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படியே தலையில் இடி விழுந்தாப்புல இருக்குது. இங்கே ரொம்பவே கெஞ்சுறாங்க, மாமா உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது மாமா, நான் வேணும்னே எந்த பொய்யும் சொல்லலை, சூழ்நிலை காரணமாக தான் எங்கள் வீட்டில் பொய் சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு எங்களை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இனி ஒரு நிமிஷம் இங்கே இருந்தேன்னா அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது, அம்மா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு சரவணன் உள்ளே போயிட்டு கதவும் முடிக்கிறாங்க. எங்கள் மயில் வந்து வாழ்க்கையே பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே அழுதுகிட்டு அவங்க அப்பாவை அம்மா அப்பாவை அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அந்த டைமில் தான் சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்திக்கிறாரு. இங்கே பாருங்கள், ஒன்றும் கவலைப்படாதீங்க, போலீஸ்க்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கிறோம், காசு பணத்துக்கு கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க.
எங்கள் மயிலோட அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன தான் அந்த வீட்டுக்கு நீங்கள் எதிரியாக இருந்தால் கூட எங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்காக நீங்கள் வந்து நிற்கிறது ரொம்பவே சந்தோஷந்தான். நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணணும்னு சொல்லுங்கள், நாங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பழனி இருந்துக்கிட்டு நடந்த பிரச்சனைலாம் நினச்சி ரொம்பவே கடையில் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாரு. சுகன்யா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி பேசுகிறாங்க. சுகன்யாவை பிடிச்சி செம்மையாக திட்டி விட்றாங்க நம்ம பழனி. அப்புறம் கடைக்கு வந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பழனிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி மயில் தெரியுமாப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த பொண்ணு பேர் தங்கமயில், இங்கே தான் பக்கத்தில் தான் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி இருந்துச்சு. இப்போ அந்த பொண்ணு வந்து ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. பாவம் அந்த பொண்ணு, ஆல்ரெடி இந்த பொண்ணுக்கு வந்து முதல் வாழ்க்கையும் சரியில்லாமல் போச்சு, இப்போ ரெண்டாவது வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இதை கேட்கவுமே அப்படியே பழனிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்ன சொல்கிறீங்க, முதல் வாழ்க்கையா, இதான அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு முதல் கல்யாணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா விஷயம், அதுவும் விஷயம் தெரியவே தெரியாதா, அந்த பொண்ணுக்கு இது வந்து ரெண்டாவது கல்யாணம், முன்னாடியே வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து அந்த பையன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே நம்ம பழனிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இது வேறயா, இந்த விஷயம் மட்டும் வீட்டில் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக தாங்கிக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு சுகன்யாவை கடையை பார்த்துக்க சொல்லிவிட்டு இங்கே கிளம்பி வர்றாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சக்திவேல் பேச்சை கேட்டு மயிலோட அம்மா அப்பா மயில் எல்லாருமே சேர்ந்து இங்கே பாண்டியன் இங்கே நம்ம சரவணன் எல்லார் மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க வரதட்சணை கொடுமை பண்ணதா. அந்த டைமில் தான் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வராங்க. இந்த மாதிரி எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. வலுக்கட்டாயமாக பாண்டியனை சரவணா பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு ஜீப்பில் ஏற்ற போகிறாங்க. அந்த டைமில் மயிலோட அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. இங்கே பாருங்கள், இப்போயும் ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் என் பொண்ணை வந்து உங்கள் வீட்டில் சேர்த்துக்கோ சேர்த்துக்குவேன்னு சொல்லுங்கள், இப்போவே இந்த நிமிஷமே நான் வந்து கேஸை வாபஸ் வாங்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் சரவணன் பார்த்தீங்கன்னா அப்படியே மயிலு ஃபேமிலியை முறைச்சிட்டு நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்குது, இந்த பாண்டியன் வந்து ஜெயிலுக்கு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் அப்படியே சிரிச்ச முகத்தோடு இருக்கிறாரு. அந்த டைமில் தான் நம்ம பழனி வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. போயிட்டு இங்கே நம்ம தங்கமயிலோட ஃபேமிலியை லெஃப்ட் ரைட் வாங்குறாரு. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, இப்போ யார் ஜெயிலுக்கு போக போகிறான்னு தெரியுமா, எங்கள் மாமா என் சரவணன்லாம் ஜெயிலுக்கு போக மாட்டான், நீங்கள் தான் ஒட்டுமொத்த குடும்பமாக ஜெயிலில் போய் உட்காந்து களி தின்ன போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கிட்ட போயிட்டு, சார் இது இந்த கல்யாணமே செல்லுபடி ஆகாது, இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் செல்லுபடி ஆகாது, ஆல்ரெடி இந்த நிற்குதே இந்த தங்கமயில் இந்த பொண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அதெல்லாம் மறைச்சு ஏன் அந்த பையன் கூட டிவோர்ஸ் கூட வாங்காம தான் இப்போ இந்த பொண்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்குது, இது எப்படி சட்டப்படி செல்லுபடி ஆகும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறாரு. இங்கே நம்ம பாண்டியன் சரவணனுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழனியோட நல்ல குணத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயிலு மயிலோட அம்மா அப்பாவை தான் வந்து முக்கியமாக அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து நம்ம சரவணன் நன்றியெல்லாம் சொல்கிறாங்க. மாமா, உங்களை நாங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டோம். ஆனாலுமே இப்போ எங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நின்னது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சரவணன் வந்து நம்ம பழனியை கட்டி பிடிச்சி அழுகுறாரு. இங்கே நம்ம கோமதி, பாண்டியன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு நிற்கிறாங்க. வரும்போதே நம்ம பழனி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து பேசினவர்கிட்ட வந்து ஆதாரமும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. மயிலோட கல்யாண ஃபோட்டோவை அதை வச்சு தான் எப்படியோ நம்ம பாண்டியன் சரவணனை பார்த்திங்கன்னா காப்பாற்றிட்டாங்க.